என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு உத்திரவாதத்தை தருகின்றேன். அதுவும் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் நான் உனக்கு உத்திரவாதம் ஒன்றை தருகின்றேன். நான் இன்று உனக்கு தருகின்ற வாக்கினை என் பிள்ளை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் இன்னும் 48 மணி நேரத்திற்குள் நீ நினைத்தது அப்படியே நடக்கும். விளையாட்டாக நினைத்தால் என் பிள்ளை நீ கடந்து சென்றுவிடு. உன் தாயானவள் என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ முழுமையாக கேள். இன்று சித்திரை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வளர்பிறை ஏகாதசியும் வந்திருக்கின்றது. என் பிள்ளையை, இன்றைய நாளில் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற வாக்கினிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ அடைந்த கஷ்டங்களுக்கு, நீ ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. ஒன்றின் மீது ஆசைப்படுகின்றோமே, நம்முடைய தகுதிக்கு மீறியதோ என்கின்ற சந்தேகம் உனக்கு வருகிறது என்றால் என் பிள்ளை, அந்த நொடி நீ யோசிக்க வேண்டும். ஆசைப்பட்டதை பட்டுவிட்டாய், இனிமேல் அதிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது. தகுதி ஒன்றுதான் அதற்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்றால் அந்த தகுதியைத்தான் நீ வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த விஷயத்திலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த தாயானவள் அத்தனை எளிதாகவெல்லாம் உன்னை தேடி வரவில்லை. நீ ஒரு அளவிற்கு மேல் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இதற்கு மேல் உனக்கு அனுபவிப்பதற்கென்று எதுவும் இல்லை. அதனால்தான் உன் தாயானவள் உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளையை இதற்கு மேலும் சோதிக்க கூடாது. இதற்கு மேல் சோதித்தால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையையே வெறுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டதனால்தான் அம்மா இப்பொழுது உன்னை தேடி வந்து இந்த நல்ல நாளில் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனைகளை எல்லாம் வேறு யாருக்காவது கொடுத்திருக்குமானால் என்றோ அவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டு சென்றிருப்பார்கள். ஆனால் நீ இந்த வராகியினுடைய பிள்ளை என்பதனால் மட்டுமே இத்தனை நாட்களும் இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு என்றாவது ஒரு நாள் நமக்கு நல்ல வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, இந்த சூழ்நிலை உனக்கு வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நீ தெளிவாக சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் உனக்கு தடுமாற்றங்கள் இருக்கக்கூடாது. நடப்பது எல்லாம் உனக்கு சரிதானா என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிகமான சோதனையை கொடுத்ததோ அந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கியதே உன் அம்மா நான் தான். அம்மா கஷ்டங்களை கொடுத்து வேடிக்கை பார்த்துவிட்டு இப்பொழுது சமாதானம் சொல்வது போல் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயா? தொட்டிலை நீ பிள்ளையையும் கிள்ளிவிட்டு ஆட்டிவிட்டது போன்ற கதையாக அல்லவா இருக்கின்றது. கஷ்டத்திற்கு நீயே காரணமாக இருந்து கொண்டு இன்று அதை தீர்ப்பேன் என்று சொல்கிறாயே என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேள்வி கேட்கின்றாயல்லவா? என் குழந்தையே, நீ கேட்பது எல்லாமே எனக்கு புரிகின்றது. ஆனால் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். நான் இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற வாக்கு என்ன? 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உனக்கு நடக்கும் என்று. அப்படியானால் உடனே நீ என்ன செய்ய வேண்டும்? ஓடிச் சென்று உன்னுடைய இல்லத்தின் படுக்கை அறையில் படுத்து உறங்கிவிட வேண்டும். அப்படியா? என் பிள்ளை இப்பொழுது சிரித்து விட்டாயல்லவா? என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு உத்வேகத்தை கொடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்ய வேண்டுமே தவிர ஒரு நாளும் செய்து கொண்டிருக்கின்ற செயலிலிருந்து நீ கிடப்பில் போட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வழிகளை எல்லாம் அம்மா நான் உருவாக்கி கொடுப்பேன். ஆனால் அதையெல்லாம் கடந்து செல்கின்ற பார் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களையும் கடந்து எல்லா துன்பங்களிலும் இருந்து விடுபட்டு நீ நல்லபடியாக வாழ பிறந்த குழந்தை அல்லவா? இவையெல்லாம் உனக்கு சாதாரணமான விஷயங்கள்தான். அத்தனை அதிகமாக காயப்படும்படியோ கஷ்டப்படும்படியோ நீ நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் எதை பற்றியதும் இல்லை. என் பிள்ளைக்கு மற்றவர்கள் நம்பிக்கை கொடுக்கிறார்கள் என்றால் அந்த நம்பிக்கையை முதலில் நீ உனக்குள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கையானது இங்கு யாரும் மற்றவர்களுக்கு அத்தனை எளிதாக கொடுத்து விடுவதில்லை. ஒரு கஷ்டம் என்று சொன்னால் மேலும் மேலும் அதை பற்றியே பேசி உன்னை அதிகமாக காயப்படுத்தத்தான் செய்வார்களே தவிர ஒரு நாளும் உன்னை அதிலிருந்து மீட்டுவிட நினைக்க மாட்டார்கள். அதையும் தாண்டி ஒருவர் உனக்கு நம்பிக்கை கொடுக்கிறார் என்றால் ஏதோ ஒரு விஷயம் அவருக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அந்த நம்பிக்கையை நீ மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும். என் தங்கமே, எல்லா நேரங்களும் எல்லா சூழ்நிலைகளும் இப்படித்தான் இருக்கும் என்று நினைத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையானது உனக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் அந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர துணிந்து நிற்க வேண்டும். என் பிள்ளையே, உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன், நீ கேட்டதை நிறைவேற்றப் போகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்ட பிறகு எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளை இரட்டிப்பு வேகத்தோடு நீ வெளியில் வர வேண்டும். உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். வெற்றி பெறுகிறோமோ தோல்வி பெறுகிறோமோ என்பது முக்கியம் கிடையாது. எப்படி எல்லாவற்றையும் கடந்து வருகிறோம் என்பதனை பார்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த திறமைகள் எல்லாமே உனக்குள் இருக்கின்றது. நீ நினைத்தது எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய சக்தியானது உனக்குள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுத்த சில விஷயங்களை, நான் செய்து கொடுத்த சில சத்தியங்களை அப்படியே உனக்கு நிறைவேற்றுகின்றேன். அவையெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் ஏற்படுத்துகின்ற சில கட்டாயமான விஷயங்களை என் பிள்ளை சரியா என்று ஆராய்ந்துதான் நீ அதன் மீது முடிவுகளை எடுக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதத்தை ஒளித்து வைத்திருக்கிறது என்று அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருந்தேன் அல்லவா? அந்த அற்புதம்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையுமே எதிர்கொள்ள வேண்டும் என்று கூட மனதில் தைரியம் வேண்டும். வந்தது வரட்டும் போனது போகட்டும் என்றிருக்காமல் வந்ததை பற்றி கொண்டு விலகிச் செல்வதை விட்டுவிடுகின்ற மனப்பக்குவம் அடைவது என்பதே மிகவும் அரிதான விஷயம்தான். உனக்கு அந்த விஷயம் கிடைத்திருக்கின்றது. அதனால் அதை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
யாரும் உன்னை வாழ்க்கையில் எந்த விதத்திலும் குறை என்ற ஒன்று மட்டும் சொல்லிவிடாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கை பாதையில் நீ சரியாக பயணித்து கொண்டிரு. உனக்கே தெரிந்து நீ நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த தவறும் இல்லை என்று தெரிந்த பிறகு ஒருவர் உன்னை விமர்சனங்கள் செய்கிறார்கள் என்றால் அப்பொழுது அவர்கள்தான் சரியில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வருவது சத்தியம். அதை உனக்கு தருவது இந்த வராகியினுடைய சித்தமாகும். என் குழந்தை, எதற்கும் வருந்தாதே, எல்லாமே சரியாகவே நடக்கும். என்றும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.